நாங்கள் இதில் வந்து எங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதாப்பா? உதாரணமாக நான் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறது என்று கண்டால் என்ன பிஸ்னஸ்ல நான் கால் வைக்கலாம் என்று சொல்லி போட்டு ஒரு ஐடியாவோட தான் நாங்கள் என்ன செய்யணும் கண்டால் வரணும். சும்மா ஒரு பிளாங்காக ஓப்பன் மைண்டாக நாட்டுக்கு வராமல் அங்கே இருக்கிற நேரமே நீங்கள் என்ன செய்யலாம்னு ஒரு ஐடியாவை டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். நான் இதை செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு சில வேளை இந்த செஷனில் உங்களுக்கு தேவையான க்ளூஸ் அதுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். எப்படின்னு கண்டா இந்த ஐடியாஸ் வரணும்னு கண்டா நீங்கள் வளமையான ரூட்டீனில் பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கிற நேரம் இந்த ஐடியாக்கள் என்ன செய்யாதுன்னு கண்டால் எங்களுக்கு தட்டுப்பட மாட்டாது. நீங்கள் என்ன செய்யணும்னு கண்டா இதுக்குன்னு சொல்லி போட்டு நேரம் ஒதுக்கணும். நான் என்ன லைஃப்பை பிளான் பண்ணணுமப்பா, நாட்டில் எப்படி செட்டில் ஆகுறது, இதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு இருக்குதுன்னு சொல்லி போட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து நிதானமாக சிந்திக்கிற நேரம் தான் இந்த ஐடியாஸ் வரும். டெய்லி என்ன செய்யுதுன்னு எங்களை நோக்கி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து போகுது. ஆனால் நாங்கள் இதை உட்கார்ந்து நிதானமாக பார்க்காம இருக்கிறதுனால என்ன செய்யுதுன்னு கண்டால் அதை நாங்கள் தட்டி விட்டு கொண்டே போகிறோம். அதுல இருந்து பிரயோசனம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளாம தட்டி விட்டு கொண்டு போகக்கூடியதா பார்க்கக்கூடியதா இருக்குது. எப்படின்னா ஒரு யங் பாய் என்ன செய்யறான்னா ஒரு கடற்கரையில் அப்படியே நடந்து கொண்டு போறான். போற நேரம் தூரத்தில் அவனுக்கு தெரியுது ஒரு குகை மாதிரி ஒரு விஷயம் ஒன்று தெரியுது. அதை நோக்கி அவன் நடந்து போறான். பார்த்தால் உண்மையிலே ஒரு குகை தான். அதுக்குள்ள கொஞ்சம் தூரம் போறான். போனால் ஒரு பேக்ல என்ன செய்யப்பட்டிருக்குது என்று கண்டால் மண் உருண்டைகள் ஒரே மாதிரியான சைஸ்ல அழகாக உருண்டை உருண்டையாக செஞ்சு போடப்பட்டிருக்குது. இதை அப்படி பார்த்துட்டு இருந்தவன் வந்து இது யாரு செஞ்சிருப்பாங்க, யாரும் சிறுவர்கள் இந்த பக்கம் வந்து அதை செஞ்சு வச்சு பேக்ல போட்டு போயிட்டு இருப்பாங்களோன்னு சொல்லி போட்டு வெளியில வந்து பார்க்குறான், யாருமே இல்லை. இவன் என்ன செய்யறான்னு அந்த பேக் அப்படி கையில எடுத்துக்கொண்டு அப்படி வாரான். வார நேரம் என்ன செய்யறான்னு கண்டா சும்மா அப்படியே ஒவ்வொன்றாக கடல்ல வீசிக்கொண்டு வர்றான். வீசிக்கொண்டு வந்தவன் கடைசியாக ஒரு மூன்று உருண்டைகள் மாத்திரம் இருக்குது. கல்லுல உட்கார்ந்து என்ன செய்யறான்னு கண்டால் அப்படியே அதை உருண்டையை அப்படி கொஞ்சம் மண்ணை அகற்றி அகற்றி பார்க்கிறான். சும்மா என்னதான் இருக்குதுன்னு பார்த்தால் என்ன நடக்குதுன்னா சூரிய வெளிச்சம் படுற நேரம் ஏதோ ஒன்று மினுங்குது, உள்ளுக்கும் ஏதோ ஒன்று மினுங்கிறது தெரியுது. அட என்னடாப்பா இதுன்னு சொல்லி போட்டு பார்க்கிறார். கொஞ்சம் எல்லாத்தையும் மண்ணெல்லாத்தையும் அகற்றிட்டு பார்த்தால் அது உள்ளுக்கு ஒவ்வொன்று இருந்ததெல்லாம் என்னன்னு டைமண்ட்ஸ் தான் இருந்தது.
இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா மீதி கல்லுகளை கிளியர் பண்ணி பார்க்குறேன். எஸ், அந்த மூன்றுமே பெருமதியான டயமண்ட்கள். இப்ப திருப்பி ஓடி வந்து பார்க்குறான், எங்க எங்கப்பா அந்த கல் எல்லாத்தையும் வீசினேன்னு கடல்ல வீசினது எங்கன்னு தெரியல. தேடி பார்த்தா ஒன்றுமே கிடைக்கவே இல்லை. இது மாதிரி என்ன செய்யுதுன்னு கண்டால் வந்து எங்களுக்கு முன்னுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்து கொண்டிருக்குது. நாங்க தான் என்ன செய்யணும்னு கண்டால் இதை உட்கார்ந்து யோசிக்கணும். என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதப்பா, அதை நான் எப்படி பாவிக்கலாம்னு சொல்ற சம்பந்தமாக என்ன செய்யணுங்கன்னா நாங்க உட்கார்ந்து யோசிக்கணும். ஓகே, ஸோ எப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோம்னு கண்டால் வந்து நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு வா வாழ்க்கையில முன்னுக்கு முன்னுக்கு வந்து போவோம். ஆனால் நான் சொன்ன மாதிரி உட்காரணும் அதுக்குன்னு சொல்லி போட்டு. உதாரணமாக எனக்கு ஞாபகம் என்னன்னு எங்களோட குட் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் வந்து நியாஸ் ஹாஜியார்னு சொல்லக்கூடிய ஒரு ராயல் ஃபார்மசி சொல்லி போட்டு ஒரு நெட்ஒர்க் ஃபார்மசிஸ் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரியும் இருக்குது. நிறைய தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. இந்த கொரோனா பிரச்சனை வந்ததுனால என்ன நடந்துச்சுன்னு கண்டா வந்து கொஞ்ச காலம் மூட வேண்டி வந்துச்சு. இது மூடினால் இப்போ இவருக்கு யோசனை, இப்போ இவங்க எம்ப்ளாயிஸுக்கெல்லாம் தொடர்ந்து சேலரி கொடுக்கணுமே எப்படி இப்படின்னு சொல்ற செய்தியோட இவர் யோசிச்சுட்டு தன்னோட பிரதர் சகோதரர்கிட்ட போயிட்டு சொல்றாரு, இப்படித்தான் செய்தி, ஒரு டூ மந்த்ஸோ டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸுக்கோ எனக்கு இதுக்காக வேண்டி ஃபண்ட் ஒதுக்கலாம், இவங்களை தொடர்ந்து மூடி வச்சிருக்கிறதுன்னு கண்டால் இவங்களுக்கு பே பண்ணலாம், அதுக்கு மேலே இல்லாத அதுக்கு மேலே போகுதுன்னு நான் கார்மெண்ட்டே இழுத்து மூட வேண்டி வரும்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு பேர் வீட்டுக்கு வந்துட்டார். இருந்தாலும் அவருக்கு மைண்ட் விடுதல் இது என்ன செய்யலாம்னு சொல்லி போட்டு அப்படியே யோசிச்சு கொண்டிருக்கிறார். யோசிச்சு கொண்டிருக்கிற நேரம் படுது என்னன்னு கண்டா, கொரோனா பீரியட்ல எல்லாருக்கும் மாஸ்க் போடுறது கஷ்டம் கட்டாயமாக்கிக்கிறாங்களே. இவர் செஞ்சு கொண்டிருந்தது என்னன்னு கண்டா கார்மெண்ட்ல வந்து ஸ்போர்ட்ஸ் பொட்டம் தான் செஞ்சு கொண்டிருந்தார். விளையாடுறவங்களுக்கு தேவைப்படுற இந்த பொட்டம்ஸ் தான் செஞ்சு கொண்டிருந்தவர். இப்போ இவர் பார்க்குறாரு, இதுல வந்து ஏன் நாங்கள் இந்த குறிப்பிட்ட காலத்துல வந்து மாஸ்க் ப்ரொடக்ஷன் செய்யப்படாதுன்னு சொல்லி போட்டு ஐடியா கிளிக் ஆகும் என்ன செய்யறாருன்னா டக்குன்னு கோல் அடிக்கிறார் ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு. அடிச்சு கேட்கிறார், இப்படித்தான் செய்தி வந்து நாங்க ஏன் வந்து இப்படி ஒன்று செய்யப்படாது அண்டு. அப்போ அவர் சொல்றாரு வந்து எஸ் செய்யலாம். அப்போ இவர் சொன்னா எனக்கு ரெண்டு மூணு சாம்பிள்ஸ் அடிச்சு காட்டுங்கன்னு சொல்லி போட்டு சாம்பிள்ஸ் அடிச்சு பார்த்தால் அது என்ன செய்துன்னு கண்டால் அவருக்கு உண்மையிலே திருப்தியானதாக இருந்தது. என்ன செஞ்சாங்கன்னு கண்டால் மற்ற ப்ரொடக்ஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த குறிப்பிட்ட காலத்துல என்ன செய்யறாங்கன்னா மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு மட்டும் வந்து என்ன செய்யறாங்கன்னு கண்டால் தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையை செஞ்சாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீலங்காவில் இருக்கிற டாப் டென் பிராண்ட்ஸ் எடுப்போம்னு கண்டால் இதில் கூடுதலாக சேல்ஸ் நடந்தது இந்த பீரியட்லன்னு சொல்லி போட்டு மாஸ்க்குக்கு அதில் டாப் டென்ல ஒன்றாக வரக்கூடிய அளவுக்கு என்ன செய்துன்னு கண்டால் அவர் பெரிய சக்சஸ் அந்த மாஸ் ப்ரொடக்ஷன்ல நடந்துச்சுன்னு கண்டால் அவருக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. நான் சொல்ல வர்றது என்னன்னு கண்டால் வந்து ஐயோ கொரோனா வந்துருச்சுன்னு சொல்லி போட்டு அவரும் அதை பிரச்சனையை வந்து பேசி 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 சும்மா அந்த பிரச்சனைக்குள்ளுக்கு உழன்று கொண்டிருக்காம என்ன செஞ்சாருன்னு கண்டா இந்த பிரச்சனைக்குள்ளுக்கிறது என்ன ஆப்பர்ச்சுனிட்டியை நான் என்ன செய்யலாம் எடுக்கலாம் சொல்லி போட்டு கொஞ்சம் உட்கார்ந்து யோசிக்கிற நேரம் என்ன செய்யுதுன்னு கண்டால் புதிய புதிய ஐடியாக்கள் எங்களுக்கும் வரக்கூடியதாக இருக்கும். இது சில வேளை எங்களுக்கு என்ன செய்யலாம்னு கண்டா யாரோ ஒருத்தர் சொல்ற ஒரு சென்டென்ஸ்ல இருந்து கிடைக்கலாம்.
அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், எங்கட கண்ணை திறந்து வச்சிருக்கணும், காதுகளை ஷார்ப்பாக கூர்மையாக வச்சிருக்கணும். என்ன சொல்றாங்கன்னு அதை கேட்கறதுக்கு ஏன் மனசை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கணும். நல்ல சிந்தனைகள் உள்ளுக்கு நாங்கள் உள்வாங்கி கொள்றதுக்கு ஓப்பன் மைண்டாக என்ன செய்யணும் கண்டால் நாங்கள் இருப்போம் கண்டால் இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு நல்ல உதாரணம் தான் என்னன்னு கண்டா சோனிட வாக்மேன் செட் எப்படி வந்ததுன்னு சொல்றது. சோனிட வாக்மேன் செட் எப்படி அவங்க உருவாக்குறதுக்கு காரணமா இருந்தேன்னு சொல்றது. ஒரு நாள் என்ன செய்யறாருன்னா சோனிட வந்து சிஇஓ என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு நாள் வந்து தன் ஆஃபீஸ் வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போனா என்ன நடக்குதுன்னு கேட்டா, தன்னோட சின்ன மவன் மியூசிக் போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான். மியூசிக்கை போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான். இதை பார்த்துட்டு இவர் தட்டு டப்புன்னு கொடுக்குறார். அவன் மவன் சொல்றான் என்னன்னு கேட்டா, டேட் எனக்கு இந்த மியூசிக் நான் எங்க போனாலும் அதை எடுத்துட்டு போகணும்னு சொல்லி போட்டு என்ன செய்யறான்னு கேட்டா அந்த தந்தை கிட்ட சொல்றான், எனக்கு இந்த போற இடத்துக்கெல்லாம் கொண்டு போகக்கூடிய மாதிரி ஒரு ரெண்டு நாள் போட்டு மியூசிக் கொண்டு போறதுக்கு மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சு தாங்களேன்னு சொல்லி போட்டு இவர் மறுபடியும் சிரிச்சிட்டு ஒரு ஷோல்டர் டேப் பண்ணி போட்டு போயிட்டார். போனால் என்ன செஞ்சிட்டா மகன் சொன்ன விஷயம் இவருக்கு வந்து தூங்க போய் உட்கார்ந்த பெட்ல இருக்கிறார், இது தலையில ஓடிட்டு இருக்குது. எஸ், உலகத்துல எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னு கண்டா இப்ப மியூசிக் வந்து அதிகமாக கேட்கக்கூடியவங்களாகவும் அவங்க மிச்சம் விரும்பக்கூடிய மாதிரி ஒரு விஷயமாக மாறி இருக்குது. ஆக அவங்க போற இடத்துக்கெல்லாம் இதை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி நாங்கள் ஒரு டெவலப் பண்ணுவோம் கண்டால் என்ன நடக்கும்னு கண்டா வந்து இது பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு எலக்ட்ரானிக் கெஜெட் கெஜெட்டாக மாறுமேன்னு சொல்லி போட்டு என்ன செய்யறாருன்னு கண்டால் வந்து அடுத்த நாளை போயிட்டு சொல்றார், நாங்கள் இப்படி ஒன்றை உருவாக்கணும்னு சொல்லி போட்டு தன்னை சீஃப் என்ஜினியர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வச்சு சொல்றார். அதோட விளைவு என்ன தெரியுமா? சோனியோட கண்டுபிடிப்புகள் ஒன் ஆஃப் the best, அதாவது ஹைலி சக்சஸ்ஃபுல்லான ஒரு கண்டுபிடிப்பாக அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட்டை கொண்டு வந்து சேர்த்த ஒரு கண்டுபிடிப்பாக மாறினது தான் என்னன்னு அந்த வாக்மன் செட்டுன்னு சொல்றது. இதே மாதிரி தான் வேக்யூம் கிளீனர் எடுத்துக்கொண்டீங்கன்னு கண்டாலும் வேக்யூம் கிளீனரை பார்த்தோம்னு கண்டால் அங்கே என்ன நடக்குதுன்னு கண்டா வந்து வேக்யூம் கிளீனர் இருக்கையில் காப்பட் என்ன செஞ்சாங்கன்னு கண்டா வந்து நிறைய கம்பெனிஸ்கள்லையும் வீடுகள்லையும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருந்த காலம் அது. ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள சிஸ்டம் என்னன்னு கண்டா லேபரஸை போட்டு என்ன செய்வாங்கன்னா கையில் சின்ன ஒரு வகையான ஸ்டிக்கை கொடுத்து டூத்பிக் மாதிரி ஒன்றை கொடுத்து அதை வச்சு தான் என்ன செய்வாங்கன்னா அந்த காப்பட்டை க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அது ஒரு கஷ்டமான வேலையாக இருந்தது. ஒரு நாள் ஒரு எலக்ட்ரானிக் இந்த விஷயங்களை உற்பத்தி செய்கிற கம்பெனியோட சீஃப் என்ஜினியர் ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னா ஸ்டெப்ஸால் இறங்கி வர்றார். அந்த ஸ்டெப்ஸ்ல உள்ள காப்பட்டில் உள்ள ஊத்தைகள் எல்லாத்தையும் என்ன செய்யறாருன்னு கண்டா ஒரு லேபரர் வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். க்ளீன் பண்ணி கொண்டிருந்த அந்த லேபர் அந்த இன்ஜினியரை பார்த்து சொல்றார், மிச்சம் கஷ்டம் பண்றதுனால இவர் சொல்றார், இவ்வளவெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்குது, நீங்கள் இதுக்காக வேண்டி இந்த காப்பட்டை க்ளீன் பண்றதுக்கு ஒரு என்னமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிங்களேன்னு சொல்ற செய்தியை சொல்லவும் இவர் என்ன செய்யறாருன்னா சிரிச்சுட்டு போயிட்டார். போனால் அந்த இன்ஜினியர் மைண்ட்ல ஓடிட்டு இருக்குது என்னன்னு கண்டா, எஸ் எல்லா இடங்கள்லையும் காப்பட் போட்டிருக்கிறாங்க, ஆனால் எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா அதை க்ளீன் பண்றதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்களே, ஏன் நாங்கள் இதுக்காக வேண்டிய ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மெஷினை கண்டுபிடிச்சோம்னு கண்டா என்ன நடக்கும்னு கண்டா இது பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பெரிய ஒரு மார்க்கெட்டை எங்களுக்கு உருவாக்கி தருமேன்னு சொல்லி போட்டு நினச்சி என்ன செய்கிறாங்கன்னா அதிலிருந்து வந்தது தான் இந்த வேக்யூம் கிளீனர்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டோரி எழுதுகிற நேரம் சொல்லுவாங்க என்னன்னு கண்டா வந்து அந்த ஃபர்ஸ்ட் இயரில் வந்து அந்த ப்ராஃபிட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன செஞ்சுச்சாமட்டுங்கன்னா அந்த கம்பெனி வந்து அந்த குறிப்பிட்ட லேபர் யார் இந்த ஐடியாவை கொடுத்தாரு, இப்படி ஒன்று வந்தால் நல்லா இருக்குமென்று அவருக்கு கொடுத்ததாக எழுதப்பட்டிருக்குது.